பட் இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கமிட்டி அமைக்கப்படல. அவங்க இன்னொரு நாலு நாள் தள்ளினாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி அமைஞ்சு அவங்க படம் பார்த்து அவங்க ரிப்போர்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் இவங்க வந்து ரீசப்மிட் பண்ணி பல நாட்கள் அதில் ஓடி போயிடும். அதுக்குள்ளே எலெக்ஷன் டேட்டை அறிவிச்சிடுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. நேற்றைய நிலவரம் வேறு. இதே மாதிரி ஒரு சேனலுக்கு நான் இருபதாம் தேதி வருதுன்னு உறுதியாக சொல்லியிருக்கேன்.
ம்.
இன்றைக்கி சொல்ல முடியல.
ஓகே.
இன்றைக்கி நிலைமை மாறிடுச்சு. என்னென்னா படம் பார்க்கல, அவங்க பா பார்ப்பதற்கான முயற்சியே பண்ணலை இந்த நிமிஷம் வரைக்கும். படத்தை பற்றி கேள்விப்படுகிற எல்லா செய்திகளுமே நல்லா இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதுவும் இந்த கிளைமாக்ஸில் சூர்யா வந்து அவருக்குள்ள ஒரு சாமி வந்து இறங்கி அப்படி ஒரு ஆட்டம் ஒன்று இருக்குது. அது வந்து நிச்சயமாக அதை பார்க்குறவங்க சாமி ஆடாமல் இருக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க அந்த படத்தை பற்றி.
coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு அந்தணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அ தமிழ் சினிமால jananayagan jananayagan ரொம்ப பேசி கொஞ்சம் அலுத்து போச்சு. அப்படிங்கிற பொழுது பெரிய நடிகர்கள் படம் அடுத்து யார் வருதுன்னு பார்த்தா, சூர்யாவோட கருப்பு வருது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. படம் என்ன நிலைமையில சார் இருக்கு?
படம் வந்து ஏன் டிலே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துச்சு. ஒரு புறம் வந்து ஓடிடி பிஸ்னஸ் ஆகலைங்கிறதுனால டிலே ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து அந்த படத்தினுடைய இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் நடுவில் ஒரு சலசலப்பு வந்துருச்சு. ஆக்சுவலாக எப்போவுமே நடக்கிறது தான், எல்லா படத்துலையும் நடக்கிறது தான். அது வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. பட் ஆர்ஜே பாலாஜியை பொறுத்தளவுக்கு ஒரு ஆரம்பத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தவர் இல்லையா? ஸோ அதனால் திடீர்னு ஒரு பெரிய படம் அவர் பண்ணும்பொழுது அவர் கேட்டதெல்லாம் அவங்க ப்ரொவைட் பண்ணணும்னு நினைக்கல. புரியுது அவங்களுக்கு? இப்போ ஒரு சின்ன படம் எடுக்கிறாரு, எல்கேஜின்னு ஒரு படம் எடுக்கிறாரு, அப்புறம் மூக்குத்தி அம்மன் ஒரு படம் எடுக்கிறாரு.
ம்.
திடீர்னு சூர்யான்னு ஒரு பெரிய நடிகர்கிட்ட வரும்பொழுது அவருக்கு கொடுத்ததே நம்ம வந்து ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கோம் அப்படின்னு தானே அவரை வந்து டீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி நினச்சிட்டாங்க. பட் அவர் வந்து நம்ம ஒரு பெரிய படம் பண்ணும்பொழுது ஒரு தயாரிப்பாளருக்காக நம்ம வந்து நம்முடைய க்ரெடிபிலிட்டியை குறைச்சிக்க கூடாது, படத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கட்டாயமாக வேணுங்கிற மாதிரி அவரு கொஞ்சம் அழுத்தம் கொடுக்க ஒரு சின்ன உரசல் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதனால் நடுவில் ஒரு பதினஞ்சு நாள் ஷூட்டிங்கே போட்டார் ஆர்ஜே பாலாஜின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஏதோ ஒரு மனஸ்தாபத்தில் ஷூட்டிங்கே போட்டார் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. அப்புறம் ஏதோ ஒரு வழியாக பேசி கீசி இப்போ படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடக்குது. படத்தை பற்றி கேள்விப்படுகிற எல்லா செய்திகளுமே நல்லா இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதுவும் இந்த கிளைமாக்ஸில் சூர்யா வந்து அவருக்குள்ள ஒரு சாமி வந்து இறங்கி அப்படி ஒரு ஆட்டம் ஒன்று இருக்குது. அது வந்து நிச்சயமாக அதை பார்க்குறவங்க சாமி ஆடாமல் இருக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க அந்த படத்தை பற்றி. இன்னும் சொல்ல போனால் மூக்குத்தி அம்மன் டூ கதை தான் இது.
ஓ!
ஆக்சுவலாக மூக்குத்தி அம்மன் வந்து பெரிய ஹிட் ஆனோடனே ஐசரி கணேசுக்கும் அவருக்கும் ஒரு உரசல் வந்துருச்சு.
Okay, okay.
வழக்கமாக வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம உருவாக்கின டைரக்டரு நம்ம கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டுமே அப்படின்னு நினச்சி ஒரு வேலை பார்ப்பாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தா நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இவர் பேச ஒரு சின்ன மன முறிவு ஏற்பட்டு அங்கேருந்து வந்துட்டார். ஆனால் அதில் நயன்தாராவுக்காக உருவாக்கப்பட்ட கேரக்டர் தான் கருப்புல சூர்யா பண்ணுறார். அப்படியே அதை வந்து ஆண் கேரக்டராக மாற்றி கதை சொல்லும் பொழுது அது சூப்பரான ஒரு கதையாக இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா படம் அல்டிமேட்டாக வந்துருச்சு. நடுவில் இருந்த இந்த தாமதங்கள் எல்லாமே வந்து படம் வரும்போது தெரியாமல் போயிடும், அவ்வளோதான்.
ஆ.
இப்போ நம்ம இன்றைக்கி உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து படம் வெளில வந்ததுன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதாவது மனஸ்தாபமாவது ஒன்றாவது அட போங்க அப்படின்னு போயிடுவாங்க.
சூர்யா அவர்களுக்கு தியேட்ரிக்கலா ஒரு ஹிட் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சூர்யா ஃபேன்ஸ் மத்தியிலுமே அது ஒரு வருத்தமாவே இருக்கு. நல்லா ஓடின படங்களுமே டைரக்ட் ஓடிடிக்கு போயிருச்சுங்கிற பொழுது, இந்த படம் ஒரு தியேட்ரிக்கலா எப்படி சார் இருக்கும்?
தியேட்டருக்கெல்லாம் கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கமர்ஷியலாக இந்த படத்தை ஆர்ஜே பாலாஜி எடுத்திருக்காரு. இன்னொன்று அவர்கிட்ட ஒரு ஹியூமர் சென்ஸ் எப்பவுமே இருக்கும்.
ம்.
எவ்வளோ சீரியஸான ஒரு படத்தை எடுத்தாலும் அதுக்குள்ளே ஒரு ஹியூமர் வந்து கூடவே நடந்து வரும். ஸோ அப்படி வந்து இந்த படத்துலையும் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதான் சொல்கிறேனே, பெண்களை கவர்கிற மாதிரி நீங்கள் ஒரு படம் எடுத்துட்டிங்கன்னா அது பெரிய ஹிட்டு, அவ்வளோதான். ஆண்கள் வருவாங்க போவாங்க, அதெல்லாம் தாண்டி பெண்கள் கூட்டம் கூட்டமாக உள்ள ஆரம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த படத்தினுடைய வெற்றியை நீங்கள் தடுக்கவே முடியாது. ஸோ அப்படி தான் கருப்பு படத்தில் வந்து அந்த கடவுளோடு தொடர்புடைய ஒரு விஷயம் கூடவே வர்றதுனால கட்டாயமாக அது ஒரு பெரிய ஹிட்டாகுங்கிற அளவுக்கு தான் இப்போ யோசிக்கிறாங்க. இந்த படம் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை மாற்றும்.
இன்னொரு விஷயம் சார், தொடர்ச்சியா வந்து தமிழ் இயக்குனர்களோட சூர்யா அவர்கள் பணியாற்றிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவரோட இயக்குனர்கள் எல்லாமே வந்து வெளிமாநிலத்தவரா மாறிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன சார்?
இங்கே இருக்கிறவங்களே ஏமாற்றிட்டே இருக்காங்க, அதுதான் காரணம். வேறு என்ன செய்ய முடியும்? இப்போ அவர் இங்கே இருக்கிற இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு தான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
எல்லாமே அவர் நினச்ச மாதிரி வெற்றி வாய்ப்பை தவற விடும் பொழுது அவர் என்ன முடிவு எடுப்பார், சரி புது ஃப்ளேவராக போயிடுவோம் அப்படின்ட்டு தான் மலையாள இயக்குனர், கன்னட இயக்குனர் அப்படி அப்படி ட்ராவல் ஆகி போயிட்டார். பட் இந்த அடுத்தவர் பண்ணுற ரெண்டு டைரக்டருமே மலையாள டைரக்டர் தான்.
ம்.
ஸோ அப்போ அவங்களுடைய ஸ்டோரி ஆஃப் டெல்லிங் அது எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்கும், புதுசாக இருக்கும். ஸோ அதனால தான் அங்கே போயிருக்காரு. கருப்புலேருந்து அவருடைய வெற்றி ஸ்டார்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்கும்.
சார், கருப்பு படத்த எடுத்துக்கிட்டோம்னா, ஆர்ஜே பாலாஜிக்கு மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்கான ஒரு படம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ம் ம்
இல்லைன்னா ரொம்ப சின்ன பட்ஜெட் படங்களா இருக்கும் பொழுது, இவ்வளோ பெரிய பட்ஜெட் படங்கள ஹேண்டில் பண்றதுல அவர் எந்த மாதிரி சார் நடந்துக்கிட்டாரு?
ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ஈஸி தாங்க. இப்போ மூக்குத்தி அம்மனில் கூட தான் நிறைய க்ரௌடு வரும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி எடுத்திருக்கிறாங்க.
ம்.
பெரிய நடிகர்களை நீங்கள் அப்ரோச் பண்ணுறது, அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுங்கிறது ஒரு கலை.
ம்.
அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி அவங்க மூடுக்கு ஏற்ற மாதிரி ஷூட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு பெரிய ஆர்ட்டு தான். இங்கே பல பேர் அது புரியாமல் தான் ஹீரோவோட ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து அடுத்தடுத்து சேர முடியாமல் போயிடுறாங்க. பட் ஆர்ஜே பாலாஜி மாதிரி ஒருத்தர் வந்து அப்படிலாம் ஒரு பெரிய ஹீரோவை இழக்க விரும்ப மாட்டார். அவருக்கு தெரியும் எவ்வளோ இலகுவாக பழகணும்னு. ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போடுற சண்டையை ஒரு ஹீரோட்ட எப்போவுமே போட மாட்டார். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம உறுதியாக நம்பலாம். பெரிய பட்ஜெட்டை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு ரெண்டு படம் பண்ணவருக்கு அது கூட தெரியாதா என்ன, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம். அப்புறம் பார்த்தோம்னா அந்த ஓடிடி ஓடிடி நிறுவனத்தை பிஸ்னஸை வச்சு தான் இன்னைக்கு வந்து படங்களோட ரிலீஸ் டேட்டே அனௌன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஏறக்குறைய கருப்புமே அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் தள்ளி போயிருக்குன்னு கேள்விப்படுறோம்.
ம்
என்ன ப ஓடிடி சார் இதாக இருக்குது கருப்பு படத்துக்கு?
அதாங்க, நாம் தீனி போட்டு வளர்த்த ஒரு ஒரு மிருகம் வந்து நம்மளே அடித்து கொல்லும்ல, அது கிட்டத்தட்ட ஓடிடி தான்.
ம்.
ஓடிடி வரும்பொழுது இதே தியேட்டருக்காரங்க பயங்கரமாக எச்சரிக்கையெல்லாம் கொடுத்தாங்க, பார்த்துக்குங்க, ஒரு ஒரு காலத்தில் நீங்கள் இதனாலேயே அவமானப்பட்டு போவீங்க, அசிங்கப்படுவீங்க, அவஸ்தைப்படுவீங்க, எல்லாத்தையுமே சொன்னாங்க. அன்னைக்கு வந்து ஏதோ பொறாமையில் சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இவங்கெல்லாம் வந்து அதை கேர் பண்ணிக்கல. பட் என்ன நடந்தது அப்படின்னா, ஆரம்பத்தில் இந்த ஓடிடி நிறுவனங்கள் கொடுத்த சலுகை எல்லாமே இப்போ கட் பண்ணிட்டாங்க. ஒரு வகையில் சினிமாக்காரர்களும் அதுக்கு காரணமாக இருந்திருக்காங்கன்னு வைங்களேன். ஒரு படத்தை வந்து நம்ம ஓடிடியில் விற்றுட்டோம், அதனால் இந்த படத்தை எப்படி வேணாலும் எடுக்கலாம், எப்படி வேணாலும் சுருட்டி கொடுக்கலாம்லாம் அவங்க முடிவெடுத்து அதான் பணம் நம்ம கைக்கு மொத்தமாக வந்துருச்சேன்ட்டு ஒரு வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் ஓடிடி நிறுவனங்கள்லாம் உஷாராயிட்டாங்க. இப்போ என்னென்னா, ஓடிடி அதிக அளவு பணம் கொடுக்குறாங்கன்னு நம்பி ஹீரோக்களுடைய சம்பளத்தெல்லாம் ஏற்றுனாங்க. ஐம்பது கோடி சம்பளம் வாங்கின ஒரு ஹீரோவுக்கு இரநூறு கோடி சம்பளம் கொடுத்தது ஓடிடியால் தான். இவங்க வந்து பயங்கர ஹைப் ஏற்றி விட்டு அந்த ஹீரோக்களெல்லாம் கொண்டு போய் அங்கே உட்கார வச்சுட்டாங்க. இன்றைக்கி ஓடிடி நிறுவனங்கள்லாம் கதை கடையை சாத்திட்டாங்க, இது வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு ரொம்ப செலக்டிவாக படங்கள் வாங்குறாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட தொகையை தாண்டி வாங்குறதில்ல. இப்போ ரஜினி படம்னா ஒரு ஸ்கேல் வச்சுட்டாங்க, அடுத்து விஜய் படம்னா ஒரு ஸ்கேல், இது மாதிரி ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு ஸ்கேல் ஒன்று வச்சுருக்காங்க. நீங்கள் ஆயிரம் கோடிக்கு படம் எடுத்தாலும் எங்கள் அளவு இவ்வளோதான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இது வந்து திரைத்துறையை பெரிய அளவு டார்ச்சர் பண்ணுது.
ம்.
இப்போ ஹீரோக்கள் அதிக சம்பளம் வாங்கினவங்க ஓடிடி நிறுவனங்கள் படம் வாங்கலைன்னா குறைக்கணும்ல. ஐம்பது கோடி வாங்கிட்டு இருந்தவர் இரநூறு கோடி வாங்கினார். ஓடிடி நிறுவனம் கைவிட்ட பிறகு மீண்டும் ஐம்பது கோடிக்கு தானே வரணும், மேற்கொண்டு இரநூறு கோடிக்கு மேலே எதாவது இருந்தால் கொடுங்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு பழக்கத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ தியேட்டருக்காரங்கெல்லாம் நான் அன்னைக்கே சொன்னேன்ல, கேட்டிங்களா, இப்போ பார்த்தீங்களா, இப்போ அவங்க பின்னாடி நீங்கள் ஓடுறீங்க, அவங்க உங்களை மதிக்கிறாங்களா பாருங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் இல்லை. இப்போவும் என்ன நடக்குது அப்படின்னா, ஓடிடி நிறுவனங்கள் சொல்கிறது தான் ரிலீஸ் டேட்டு. நீங்கள் படம் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணி அதுலேருந்து நாலு வாரம் கழித்து நாங்கள் போடணும். அப்போது நாங்கள் நாலு வாரம் கழித்து போடுறோம்னா நீ எப்போ ரிலீஸ் பண்ணணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. நீங்கள் என்ன தான் படத்தை எடுத்து வச்சுருந்தா கூட அவங்க சொல்கிற டேட்டில் தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா எங்கள் கோட்டாவை வச்சு தான் உங்கள் ரிலீஸை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவோங்கிற அளவுக்கு ஒரு டாமினேட்டிங் பவருக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து என்னவாகும்னு தெரியல. பட் இப்போதைக்கு ஓடிடியை நம்பி படம் எடுப்பவர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
ஏன்னா சார், இந்த கிராஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓடிடிக்கு முடிஞ்சா குடுப்போம் அப்படிங்கிற ரேஞ்சில ஆரம்பிச்சு, ஓடிடிட்ட குடுத்தா நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். இப்போ வந்து ஓடிடி எப்படியாவது வித்துறணும் அப்படிங்கிற கிராஃப் இப்படி ஏறி இறங்கும் பொழுது, இதுல வந்து பாதிக்கப்பட போறது வந்து முழுக்க முழுக்க தயாரிப்பாளரா தான் இருக்காரு.
ம்
அப்படிங்கிற பொழுது, இந்த தயாரிப்பாளர் சங்கமும், நடிகர் சங்கமும் சேர்ந்து ஏதாவது ஒரு தீர்வு கொண்டு வரலாம்ல சார்?
ஆமாம், நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாங்கங்க.
ம்.
இப்போ அதிக சம்பளம் வாங்கின ஒருத்தர் திடீர்னு நீங்கள் குறைங்கன்னா குறைக்க மாட்டாங்க. இப்போ அவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு தயாரிப்பாளர் சங்கம் நீண்ட காலமாக ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுக்கு யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க. இப்போது நடிகர் சங்கத்தை சார்ந்த அதிக சம்பளம் வாங்குகிற ஹீரோக்கள் தானே அந்த மீட்டிங்க்கு வரணும். சாதாரண சின்ன சின்ன நடிகர்கள்லாம் வந்து நான் வேணா சம்பளத்தை குறைச்சிக்கிறேன்னு வராங்க. நீ குறைச்சாலும் சரி குறைக்கலனாலும் சரி நீ ஒரு பொருட்டே கிடையாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. சரி, வர்ற வர உட்கார வச்சு ஏதோ ஒரு வந்தாங்கன்னு நாம்கி வாசா ஒரு கையெழுத்து வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் வரவேண்டிய நடிகர்கள் யாருமே அந்த கூட்டத்துக்கு வர்றதில்லை. இவங்க சொல் பேச்சையும் யாரும் கேட்கறதில்ல. இப்போ பாருங்கள், பெரிய நடிகர்கள் இப்போ விஜய் வந்து ஒதுங்கிட்டார், அஜித் வந்து ரேஸுக்கு போயிட்டார். இப்போ அவங்கள பற்றி பிரச்சனை கிடையாது. அஜித்துக்கே ப்ரொடியூசர் கிடைக்கல. என்ன காரணம்னா இதுதான், அவர் கேட்குற அதிக சம்பளம் தான்.
ம்.
அதுக்கப்புறம் ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேருமே வந்து கமல் அவருடைய சொந்த படத்தை அவரே தயாரிச்சுக்கிறார். ரஜினி மட்டும்தான் வெளிப்படங்கள் நடிக்கிறாரு. அவரும் வந்து ஒரே அடியாக எனக்கு இவ்வளோ கொடுத்தா தான் நடிப்பேங்கிற அளவுக்கு கராரான ஆள் கிடையாது. படம் பெரிய ஹிட்டாச்சுன்னா கொடுங்க, ஆகலைன்னா எனக்கு கொஞ்சம் குறைச்சிங்க, ஃப்ளெக்சிபிளான ஒரு ஹீரோ. இவங்களை பற்றி பிரச்சனையே கிடையாது. இதுக்கப்புறம் வந்து ஒரு செ ஒரு செட் ஆஃப் ஹீரோக்கள் இருக்காங்க, அவங்களே பிடிவாதமாக இருக்காங்க, நான் குறைச்சிக்க மாட்டேன் அப்படின்னு.
ம்.
தனுஷ் நாற்பது கோடி வாங்குறாரு, சிவகார்த்திகேயன் அறுபது கோடி வாங்குறாரு, சிம்பு என்ன கேட்குறாரு, நான் வந்து அவங்க ரெண்டு பேரை விட சின்னாளா, எனக்கு நாற்பது கோடி கொடுங்கிறாரு அவர்.
ம்.
இப்போ இந்த போட்டி வந்து என்ன நடக்குதுன்னா, படத்தின் வெற்றி வாய்ப்பை அல்லது வெற்றியை வச்சு நடக்கிறது இல்லை, அவர் அவ்வளோ வாங்குறாருல எனக்கு இவ்வளோ கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி போயிட்டுருக்கு. எல்லாத்துலேயும் சஃபர் ஆகி நிற்கிறது தயாரிப்பாளர்கள் தான்.
சார், இதே நே- ஒரு பாயிண்ட் ஆஃப் படம் தான் நம்ம எல்ஐகே.
ம்
எல்ஐகே வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு டேட் அனௌன்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். தொடர்ச்சியாக அது தள்ளி போயிட்டே இருக்கு சார். எப்போ தான் ரிலீஸ் ஆகும்?
இல்லைங்க, அதை தான் சொல்கிறேனே, இப்போ ஓடிடி நிறுவனம் முடிவு பண்ணுறது தான் ரிலீஸ் டேட்டு.
ம்.
ஸோ அதன் காரணமாகவும் அது கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இன்னொன்று வந்து அந்த படத்தினுடைய செலவு, ஆக்சுவலாக பிரதீப் ரங்கநாதனுடைய பட்ஜெட்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. ரொம்ப ஹையெல்லாம் அவரை வச்சு படம் எடுக்க முடியாது. ஆனால் வசூல் அப அபரிதமாக இருக்கும். இப்போ பத்து கோடியில் எடுத்த படம் நூறு கோடி வசூல் பண்ணும். அதுக்கப்புறம் இருபது கோடியாச்சு, முப்பது கோடியாச்சு, நாற்பது கோடியாச்சு அவரை வச்சு படம் எடுக்கிறது. திடீர்னு அறுபது கோடியில் வந்து நின்றுடுச்சு எல்லைக்கு. அப்போ யோசிப்பார்ல ஒரு ப்ரொடியூசர், எதுக்கு இவ்வளோ பெரிய தொகையாக மாறி போச்சு அப்படின்னு. அறுபது அறுபத்தஞ்சு கோடி ஆகி போச்சு. அப்போ விக்னேஷ் சிவன்ட்டேருந்து எக்ஸஸாக போன அமௌண்ட்டை அவர் திருப்பி கேட்குறாரு. ஒரு கட்டத்தில் அந்த பேச்சுவார்த்தையில் அவர் திருப்பி தரேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அது இல்லாமல் ஓடிடி சேட்டலைட் ரெண்டுமே அவர் வாங்கியிருக்கிறாரு. அது ரெண்டையும் அதற்கான தொகையை அவர் லலித்து கொடுக்கணும். ஸோ இந்த சிக்கல் ஒரு பக்கம் இருந்தால் கூட படம் வந்து இன்னும் ஃபினிஷ் ஆகாமல் இருக்குது. கொஞ்சம் அதில் ஒரு சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. அது என்னென்னா அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, ஏஐயில் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இருக்குது. இப்போ அதிரி புதிரியாக அந்த படத்தை முடித்து ரிலீஸுக்கு வரணும்னா ஜனநாயகன்னு ஒரு படம் எப்போ வரும்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இப்போ இவங்க பிளான் பண்ணது பிப்ரவரி ஃபோர்டீன்த்துன்னு பிளான் பண்ணாங்க. பிப்ரவரி மாதமே வந்து ஜனநாயகன் வரும், இருபதாம் தேதி வருங்கிற மாதிரி இப்போ சூழல் இருக்கிறதுனால நாம் எதுக்கு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு, ஒருவேளை நம்ம ரிலீஸ் பண்ணி ஒரு நாலஞ்சு நாளில் ஜனநாயகன் வந்துருச்சுன்னா நம்ம படத்தை தூக்கிடுவாங்க. அப்போ வெயிட் பண்ணி பண்ணுவோம்னா ஒரு மார்ச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்காரு.
ம்.
இப்போதைய நிலவரம் இதுதான். மற்றபடி அதில் ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன்லாம் இல்லை.
ஓகே சார், jananayagan ஃபைனலா என்ன ஆச்சு சார்? கண்டிப்பா இந்த மாசம் வந்துருமா?
தெரியல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
<chuckles> ம்.
அந்த சென்சார் ரிவைசிங் கமிட்டி வந்து இன்னும் அவங்க கூடலை.
ம்.
ஆக்சுவலாக அவங்களுக்கு டைம் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்காக நாங்கள் சீக்கிரம் அந்த கமிட்டியை உருவாக்கி படம் பார்க்க வச்சிட்றோன்னு ஓரலாக ஏதோ கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அதை நம்பி தான் தயாரிப்பாளர் ரொம்ப தெம்பாக விநியோகஸ்தரெல்லாம் கூப்பிட்டு படம் இருபதாந்தேதி வந்துடும் அப்படின்லாம் சொல்லி வச்சுருந்தார். பட் இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த கமிட்டி அமைக்கப்படல. அவங்க இன்னொரு நாலு நாள் தள்ளினாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி அமைஞ்சு அவங்க படம் பார்த்து அவங்க ரிப்போர்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் இவங்க வந்து ரீசப்மிட் பண்ணி பல நாட்கள் அதில் ஓடி போயிடும். அதுக்குள்ளே எலெக்ஷன் டேட்டை அறிவிச்சிடுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மார்ச் இருபதுலேயே நாமினேஷன் தாக்கல் பண்ணலாங்கிற அளவுக்கு சூழ்நிலை வரும் போல இருக்குது.
செய்திகள்லாம் வந்துட்டு.
ஸோ அப்படி தான் வெளியில் பேசுகிறாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இந்த படம் அதற்குள் வரும்னு தெரியல. ஒரு பெரிய டவுட்டாக மாறிடுச்சு. நேற்றைய நிலவரம் வேறு. இதே மாதிரி ஒரு சேனலுக்கு நான் இருபதாம் தேதி வருதுன்னு உறுதியாக சொல்லியிருக்கேன்.
ம்.
இன்றைக்கி சொல்ல முடியல. இன்றைக்கி நிலைமை மாறிடுச்சு.
ஓகே.
என்னென்னா படம் பார்க்கல, அவங்க பா பார்ப்பதற்கான முயற்சியே பண்ணலை இந்த நிமிஷம் வரைக்கும். அப்போ என்ன நடக்கும்னே தெரியலையே.
ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.